திருச்சிற்றம்பலம்.
அடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அத்தனையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நல்ல சிந்தனை என்ன? நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரம், ஒரு அற்புதமான மந்திரம். நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி சொன்னோம்னா அதுதான் பாருங்க, நல்லக விளக்கது நமச்சிவாய என்று பாடினார் அல்லவா? அந்த நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரியுடன் அமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று முதலாம் திருமுறையிலிருந்து திருக்கற்குடி என்னும் திருத்தலத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, இந்த கற்குடி என்னும் திருத்தலமானது காவிரியினுடைய வடகரை தலம். திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்திலே மேல் திசையிலே உள்ளது. நகர பேருந்துகளெல்லாம் கற்குடிக்கு நகர பேருந்திலேயே போகலாம். இன்று உய்யக்கொண்டான் மலை என்று வழங்குகிறது. உய்யக்கொண்டான் மலை நந்திவர்ம பல்லவனாலே திருப்பணி செய்விக்கப்பட்டதனாலே நந்திவர்ம மங்கலம் என்றெல்லாம் கல்வெட்டுகள் கூறுகின்றன. இறைவனுடைய பெயர் உச்சிநாதர், முத்தீசர், கற்பகநாதர், உச்சீவநாத சுவாமி, உய்யக்கொண்ட நாதனார், விழுமியார், ஆழ்வார் விழுங்கிய தேவர், விழுமிய நாயனார் என்றெல்லாம் கல்வெட்டுக்களிலே குறிப்பிடப்படுகிறது. அம்மையார் அஞ்சனாட்சி. தீர்த்தங்கள் பொன்னொழி ஓடை, குடமுருட்டி, ஞானவாவி, எண்கோண கிணறு, நாற்கோண கிணறு இவையெல்லாம் தீர்த்தங்கள். மார்க்கண்டேயர் வழிபட்டு அருள் பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். முனிவர்களுக்கெல்லாம் குருமூர்த்தியாக இருந்து விழுமிய நூல்களை எல்லாம் உபதேசித்த திருத்தலம். கரனும் ஈழ நாட்டு அரசனும் வழிபட்ட திருத்தலம். இன்று இந்த உய்யக்கொண்டான் மலை என்பது தருமபுரம் ஆட்சியில் இருக்கு, தருமை ஆட்சியில் இருக்கு. திருக்கற்குடி என்ன திருத்தலம். திருச்சிற்றம்பலம். முதலாம் திருமுறை பதிகம் 43 திருக்கற்குடி நான்காவது பாடல் பாடல். ஒருங்களி நீ இறைவா, ஒருங்களி நீ இறைவா என்று கும்பர்கள் ஓலமிட. தேவர்கள் எல்லாம் எப்படி ஓலமிடுகிறார்கள்? இறைவா இறைவா என்று ஓலமிடுகிறார்கள். மிடக்கல் இருங்களும் ஆறவிடத்தை இன்னமுது உண்ணிய ஈசர். இந்த விடத்தையே ஒரு இனிய அமுதமாக எடுத்து உண்டார். மருங்களியார் பிடி வாயில் வாழ்வெதிரில் முளைவாரி கருங்களியானை கொடுக்கும் கற்குடி மாமலையாரே, கருங்களியானை கொடுக்கும் கற்குடியானே மாமலையானே. மதம் கொண்ட கரிய களிறு அருகிலே அன்பு காட்டி வருகிற பெண் யானை, ஆண் யானை பக்கத்திலே பெண் யானையினுடைய வாயில் பசுமையோடு முளைத்து வரும் மூங்கில் முளைகளை வாரி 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 கொடுத்து ஊட்டுகிறதாம். யார்? பெண் யானைக்கு. எது? ஆண் யானையானது ஊட்டுகிறது. அப்படிப்பட்ட திருக்கற்குடி மாமலை இறையவர் எல்லாம் சொல்றார்கள், தேவர்கள் பெருமானே, தேவர்கள் பெருமானே என்று அனைவரையும் ஒருங்கு காத்தளிப்பர். அனைவரையும் ஒருங்கு காத்தளிப்பாயாக, எல்லாரையும் நின்று காதான் காப்பாற்றணும் என்று ஓலமிடுவதை கேட்டு பாற்கடலில் எழுந்த நஞ்சை தமது மிடறு கருமைக்கு இடமாகுமாறு, கழுத்து மிடறு கழுத்து கருமைக்கு இடமாகுமாறு இனிய அமுதமாக கருதி உண்ட காத்த உண்டு எல்லோரையும் காத்த ஈசர் ஆவார். தேவர் வேண்ட விடத்தை திரு அமுது செய்தருளிய ஈசர் இறைவா நீ ஒருங்கு அழி என்று உம்பர்கள் ஓலமிட எல்லாரையும் காப்பாற்றினர். களமாற பெரிய கண்டம் நிறைய உண்ணியே உண்ட. இது ஒரு அருமை அரும் பிரயோகம். உள் என்றது அடியாக பிறக்கக்கூடிய இறந்த கால பெயரச்ச. உண் உண் என்பது உண்டே என்ற பகுதி. உண்ணியே என வருதல் மிக அருமை. அணியார் பிடிவாயில் அழியார் பிடிவாயில் அன்பு செறிந்த பெண் யானையார் எதிர் வெதிர் மூங்கில் வலிய மதக்களிப்போடு கூடிய யானை தான் உண்ணாது, அதான் முக்கியம். ஆண் யானை தான் உண்ணாது பிடியின் வாயில் அமுதம் போன்ற மூங்கில் முளைகளை வாரி கொடுக்கின்ற கற்குடி, அப்படிப்பட்ட கற்குடியிலே வீற்றிருக்கக்கூடியவர் தேவர்களெல்லாம் வேண்ட தாம் விடமுண்டு அவர்களுக்கு அமுதம் அளித்தார் என்ற ஒரு அற்புதமான செய்தியை இங்கு குறிப்பிடுகிறார். ஒருங்களி நீ இறைவா என்று உம்பர்கள் ஓலமிட கண்டு களம் ஆற விடத்தை இல்லமுது உண்ணிய ஈசர் மருங்களியார் பிடிவாயில் வாழ்வெதிரின் முளைவாரி கருங்களி யானை கொடுக்கும் கற்குடி மாமலையாரே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருக்கற்குடி சென்று அங்குள்ள பெருமானுடைய பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம், அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவர் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்கப் புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. காவாய் கருணை காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.